இந்த வருஷம் என்னன்னு தெரியல, பிள்ளையாருக்கு நம்ம மேலே கொல்லா பாசம். அதாவது எப்பயோ கிளம்பியிருக்க வேண்டியது ஊரை விட்டு, இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் டிசைன் டிசைனாக ஒவ்வொரு மேட்ரை கொண்டாந்து இன்றைக்கி போகாத, நாளைக்கு போகாத, இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளை எந்த ஐடியாவுமே இல்லாமல் தள்ளி போட வச்சு கடைசியில் இத்தனை வருஷமாக என்னை தபாய்ச்சிட்டு இருந்தீல்ல, இன்னைக்கு வாடி அப்படின்னு வம்படியாக இழுத்து கூட்டி வந்து பார்க்க வச்சுட்டாப்புல. நம்ம ஊரில் ஒரு நாலு கோயில் பயங்கரமான ஃபேமஸான கோயில். ஒன்று நம்ம கோட்டை பிள்ளையார் கோயில், இன்னொன்று செட்டிகுள பிள்ளையார் கோயில், இன்னொன்று நாடியம்மன் கோயில், இன்னொன்று நாமபுரீஸ்வரர் கோயில். இதில் இந்த நாமபுரீஸ்வரரை நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். அதாவது சிவனை எல்லா இடத்துலையும் வந்து பார்க்குறோம்னு வைங்களேன். ஆனால் மிச்சம் மூணு பேருக்கும் வேறு எங்கேயும் பிரான்ச்சே கிடையாது. The one and only piece இவங்களை இங்கேருந்து தான் பார்க்க முடியும். வருஷம் வருஷம் தேரோட்டம் போகும், எல்லாம் வரும், திருவிழா வரும். ஊரை விட்டு ஓடி போனதுலேருந்து கிட்டத்தட்ட அப்படி தான் கணக்கு, ஓடித்தான் போயிருக்கோன்னு வைங்களேன். ஏன்னா வீட்டுக்கு விருந்தாளியாக மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு திருவிழா முன்னாடியெல்லாம் திருவிழா அப்படின்னா அந்த ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த நாலு கோயில், நாலு கோயில்லையும் பயங்கர ஃபேமஸ்ஸு. இப்போ செட்டி இந்த நம்ம கோட்டை பிள்ளையார் கோயிலில் தேரோட்டம், நாடியம்மன் கோயிலில் மது எடுக்கிறது, இங்கே சித்தி விநாயகர் கோயிலில் சித்திரை திருவிழா, இதில் செட்டிக்குள பிள்ளையார் கோயிலில், நாமபுரீஸ்வரர் கோயில் ஆல் டைம் திருவிழா மாதிரி தான் வச்சுங்களேன். எங்கேயுமே எதையுமே மிஸ் பண்ணாமல் வருஷம் வருஷம் ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் எந்த கவலையும் இல்லாமல் இதை மட்டுமே ஒரு வேலையாக வச்சுருந்தோம். திருவிழாவுக்கு போகிறது அன்றைக்கி ஒரு நாளைக்கு பயங்கர மெமரிஸ். ஏன்னா ப்ளஸ் டூ படிச்சிருக்கோம், படிச்சுக்கிட்டு இருந்தோம், அந்த டென்த்து படிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போல்லாம் பசங்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். ஃபோனெல்லாம் எதுவுமே பெருசாலாம் கிடையாது. அப்போ full and full eye to eye contact தான். திருவிழானால பயங்கர குஷியாயிரும்னு வைங்களேன். ஆனால் என்றைக்கு வேலைக்குன்னு வந்துட்டு வெளியில் போனோமோ அதுக்கப்புறம் இந்த திருவிழான்ற ஒன்று இந்த யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்தா தான் உண்டுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, இன்றைக்கி இந்த திருவிழா, நாங்கள் இப்படிலாம் இருந்தோம், ஜாலியாக பார்த்தோம். அதை பார்க்குறப்ப மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருக்கும், நம்மளும் போயிருக்கணுமே. ஆனால் இந்த முறை எந்த ஐடியாவுமே இல்லை. ஆக்சுவலி இந்த தேரோட்டத்தை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. கிட்டத்தட்ட இன்றைக்கி காலையில், அதாவது ஒரு நாலு நாள் இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. நாலாவது நாள் காலையில் காற்று வாக்கில் வந்து காதில் ஒரு செய்தி, ஏப்பா இன்னைக்கு தேரோட்டம்ப்பா. திக்குன்றுச்சு. இன்னைக்கு வேடா தேரோட்டம், இத்தனை நாள் என்னை இருக்க வச்சது இதுக்கு தாண்டா பிள்ளையாரே அப்படின்ற மாதிரி. சரி ரைட்டு இருந்து பார்த்துட்டு போயிடுவோன்னு அந்த தேரை சாயங்காலம் எப்பயுமே ஆறு மணிக்கு மேலே தான் கிளம்புவோம். அப்பயுமே அஞ்சே முக்கால் வரைக்கும் நம்மளை பிஸியாகவே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமும் வேலை இருந்துச்சு. இருந்தாலும் இவ்வளோ நாள் இங்கே இருந்துட்டோம். இதுக்கப்புறம் இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா தேரோட்டத்துக்காக இறங்கி நம்ம வரப்போகிறது இல்லை. உண்மையிலே முடியாது, நினச்சாலும் முடியாது, நம்ம நினச்சாலும் முடியாது. அவங்க நினைக்கணும், பிள்ளையார் நினைக்கணும். அந்த பிள்ளையார் இந்த தடவை நம்மளை அழைத்து வர சொல்லவில்லை, இழுத்து வர சொல்லியிருக்கிறார். உண்மை அதுதான். ஆனால் தேரோட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மனசுக்குள்ளே இருந்தது, வாழ்க்கை அவனுக்குள்ளேயே நிற்கிதுப்பா, அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கு, ஏதாச்சும் ஒன்று செஞ்சு விடுங்க, தயவு செய்து கொஞ்சம் பார்த்து கவனிச்சு விடுங்க. இந்த தேர் நகர்றப்ப நம்ம வாழ்க்கையும் வாழ்க்கையோட அதாவது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகணும் அப்படின்ற ஒரு நினப்பு மனசுக்குள்ளேயே ஓடி அதை பார்க்க வேறு எங்கேயும் இல்லை. எப்பயும் திருவிழானா தேரோட்டம்னா அந்த தேரை தேரை காட்டிலும் அதை சுற்றி தான் கண் ஓடுன்னு வைங்களேன். அவ்வளோ சீக்கிரம் அந்த தேர் பக்கம் கண்ணு போகாது, வேறு எங்கெங்கேயோ போ. ஆனால் இந்த முறை தேரிலேயே கண் நின்று போச்சு, வேறு எங்கேயுமே பார்க்கலன்னு வைங்களேன். ஃபோனில் படம் எடுத்துக்கிட்டு இருந்தது வேறு ஒரு ஆள், சொல்லி எடுக்க சொல்லியிருந்தது. முழுக்க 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 தேரையே பார்த்துக்கிட்டு இருந்தேன், எப்போ நகரம் அப்படி ஒரு இது. உண்மையிலே எங்கெங்கேயோ போய் ஏதோ ஏதோ சாமியெல்லாம் நம்ம கும்பிட்றோம், பார்க்குறோம், எல்லாம் செய்கிறோன்னு வைங்க. ஆனால் சொந்த ஊருக்கு போய் சின்ன வயசில் நீங்கள் சுற்றி பார்த்து சந்தோஷமாக இருந்த அந்த நினைவுகள் அதை கொண்டு வர்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஆக்சுவலி எப்போயுமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் வர்றப்போ நம்ம நினைப்போம், இந்த ஒரு படத்தை பார்க்குறப்ப அந்த படத்தில் வர ஹீரோ மாதிரியே நம்மளும் ஆகணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் தாட்டு நிறையா ஓடுன்னு வைங்களேன். இதுவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏன்னா இப்படி ஒரு அசம்பிள் அவ்வளோ சீக்கிரம் வேறு எங்கேயுமே ஆகாது. என்ன ஒரே ஒரு குறை, அப்போ நம்ம சுற்றி தெரிஞ்ச பசங்கள்லாம் இப்போ நம்ம கூடயும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நான் அவங்க கூட டச்சில் இல்லை, மற்றவங்களாம் மேபி டச்சில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்திருக்கலாம், பட் நான் இல்லை. என்னைய மாதிரி யாரும் தயவுசெய்து அதையெல்லாம் அறுத்து விட்டு போயிடாதீங்க. பேக் டு the ஃப்யூச்சர்ன்ற மாதிரி நீங்கள் நல்லா வாழ்ந்த வாழ்க்கைக்கு சில நேரங்களில் சில